நீங்கள் ஒரு கட்டத்தில் பேசுகிற பொழுது ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் பற்றிய விடயத்தை நீங்கள் பேசியிருந்த இரண்டு பேரும் ஒன்றாக இணைந்திருக்கலாம் என்று. என்னுடைய கேள்வி பிரதானமாக இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலை மையப்படுத்தியது, ரணில் விக்ரமசிங்கவோடு உங்களை போன்ற ஏனைய சிறுபான்மை கட்சி தலைவர்கள் எம்பிக்கள் இணைந்து கொள்ளாமல் இருந்ததற்கு காரணம் மொட்டு தரப்பினரை மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். எனவே ரணில் விரும்பியோ விரும்பாமலோ அவர்களோடு இணைந்து செயற்படும் ஒரு கட்டாயத்தில் இருந்தார். எனவே அவரோடு போய் நாம் சேர்ந்தால் நாமும் செல்லா காசாகி விடுவோம் என்கிற நிலைமை.
ரிஜெக்ட் ஆகும். ஓ ம் ம்
ஆனால் நீங்கள் எதிர்க்கட்சியிலே தான் அங்கம் வகித்தீர்கள், எதிர்க்கட்சியிலிருந்து உங்களுடைய பணியை செய்து கொண்டிருந்தீர்கள். இப்படி எதிர்க்கட்சியிலே இருந்த நீங்களும் நிராகரிக்கப்படுகிற அளவுக்கு கடைசி கட்டத்தை தாண்டி நாடாளுமன்ற உறுப்பினராக வருகிற அளவுக்கான ஒரு நிலைமை வந்தது ஏன்?
அதாவது இந்த இப்போ இந்த இந்த முறை தேர்தல் வந்து ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருந்தது. அதாவது நான் முதல் சொன்னது போல ஜனாதிபதி தேர்தலிலே சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்கு வங்கி சரிந்த உடனே மக்கள் ஒரு தீர்மானத்தை எடுத்து விட்டார்கள். இனிமேல் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்கு, அதாவது
வாக்களிக்க வாக்களிப்பதில் பலன் இல்லை.
பலன் இல்லை. என்னன்னா அவரும் அவரும் வாக்களிக்கல.
அவர் இல்லை, அவர் போட்டியிலும் இல்லை,
ஜன யானை சின்னத்திலே நூரலியாவில் மட்டும்தான் போட்டியிட்டார்கள்.
போட்டிட்டாங்க.
ஆகவே யானை அவர் யானை சின்னத்திலையும் வாக்களிக்கல. அந்த கட்சிகளை ஒன்றாக சேர்த்து இணைத்து கொண்டு போகக்கூடிய சூழ்நிலையிலும் அவர் இல்லை, நான் அரசியலிலே ஒதுங்குவதாக மாதிரி ஒரு கதையை சொல்லிக் கொண்டிருந்தார்.
ம்
ஆகவே அதை அது அதற்கு அடுத்தபடியாக உள்ள ஒரே கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி. ஐக்கிய மக்கள் சக்தியும் ஆட்சிக்கு வராது என்று நல்லாவே தெரியும்.
ம் ஆ மக்களுக்கும் புரிந்துவிட்டது
அந்த அந்த ஜனாதிபதி இல்லாதனால புரிந்து விட்டது. ஆகவே மக்கள் ஒரு தீர்மானத்துக்கு வந்து விட்டார்கள், இது ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்க வேண்டும். ஆகவே அந்த புதிய மாற்றம் ஏன் அனுரகுமார திசாநாயக்கவாக இருக்கக்கூடாது என்பதை புரிந்து கொண்டுதான் இந்த முறை பாருங்க, நீங்க பாருங்க, போஸ்டல் ஓட்ஸ், அரசாங்க ஊழியர்கள் அதிகமாக இவர்களுக்கு வேலை செய்திருக்கின்றார்கள். ஆகவே அரசாங்க ஊழியர்கள் ஒரு பக்கம் திரும்பிவிட்டால் பொதுவாக ஒரு நாட்டினுடைய அரசியலிலே மாற்றங்கள் ஏற்படுவது வழமை, அவர்கள் கையில தான் இருக்கின்றது.
ஆட்சி.
ஆகவே இது இந்த முறை இவர்களுக்கு சாதகமாக அமைந்தது. அது அது அவர்களுடைய வெற்றிக்கு ஒரு பங்காக இருந்திருக்கின்றது.